ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது T C U Thamizhan cine updates. So இன்றைக்கி நம்ம HOUSEMATES மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை எஸ் விஜயபிரகாஷ் தயாரிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ஸில் நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. Direction D Rajavelu. Music நம்ம பிரேமம் படத்தின்னு மியூசிக் பண்ண ராஜேஷ் முருகேசன் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. கனா படத்தில் நடித்த தர்ஷன் ஹீரோவை நடிச்சிருக்காரு. ஆஷா பைஜுன்றவங்க ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. காளி வெங்கட், வினோதினி இவங்களும் கூட நடிச்சிருக்காங்க. மாஸ்டர் ஹென்ரிக் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. ஸ்டோரியோட ஒன்லைன் என்னென்னா, இரு வேறு வேறு காலகட்டத்தில் வாழ்கிற ரெண்டு பேர் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும். மூவி ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா தர்ஷன் அவர்கிட்ட இருக்க மொத்த காசையும் கொடுத்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பழைய ஃப்ளாட்டை வாங்குறதுக்கு, ஒரு வீட்டை வாங்குறதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாரு. அங்கே அவருக்கு நிறைய தடங்கள் வந்தும் வேறு வழி இல்லை, அந்த வீட்டை வாங்கியே ஆகணுன்ற க கட்டாயத்தால் அந்த வீட்டை வாங்குறாரு. அதுக்கு காரணம் சின்ன வயசுலேருந்தே யாரும் இல்லாமல் தனியாக இருக்கிற தர்ஷனுக்கு அவரோட காதலியை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க அப்பா ஒரு கண்டிஷன் போடுறாரு. சொந்த வீடு வச்சுருக்கவங்க தான் நான் பொண்ணு தருவேன்னு சொல்கிறாரு. அதனால் இவர் கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறாரு. இப்படி கஷ்டப்பட்டு லோன் போட்டு எடுத்தாலும் பொண்ணோட அப்பா கல்யாணம் பண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு ஓடி வர ஆஷா பைஜு ஹீரோயின் இவரை வந்து ஓடி வந்து வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த புது ஃப்ளாட்டுக்கு போகிறாங்க. அங்கே அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்குது. அதில் வந்து இவங்க அந்த வீட்டில் பேய் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு தர்ஷன் ரொம்பவே நம்ப மாட்டுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கும் சில அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்கிறத பார்த்துட்டு இந்த வீட்டில் பேய் தான் இருக்குன்னு நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் சாமியாரை கூட்டிகிட்டு வந்து பூஜை எல்லாம் பண்ணி பார்க்குறாரு. அதே டைமில் காளி வெங்கட் மற்றும் வினோதினி அவங்களும் அந்த அமானுஷ்ய விஷயங்கள்லாம் சந்திக்கிறாங்க. மாஸ்டர் ஹென்ரி காளி வெங்கட் மற்றும் வினோதினி அவங்களோட பையனும் நடிச்சிருக்காரு. மாஸ்டர் ஹென்ரி சோத்தில் பேய் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்க்கில் எழுதுறாரு. அதை இந்த பக்கம் இருக்க தர்ஷனும் ஹர்ஷாவும் பார்க்குறாங்க. ஸோ பேய் நம்மக்கிட்ட ஏதோ கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்களும் அதுக்கு ரிப்ளை எழுத பார்க்குறாங்க. இப்படியே மாறி மாறி ரெண்டு சைடும் எழுதிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம வந்து நேரில் மீட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றது இவங்க ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மீட் பண்ண முடியலை. இப்படியே இவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கடைசியில் வந்து அந்த டேட்டை செக் பண்ணி பார்க்குறாங்க. காளி வெங்கட் அண்ட் வினோதினி அவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருக்காங்க. தர்ஷன் அண்ட் ஹர்ஷா இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாழ்கிறாங்க. காளி வெங்கட் அண்ட் வினோதினி இதை நம்ப மாட்டாங்க. இவங்க தான் நிஜமான பேய் நினச்சிட்டு ஒரு ஒரு விதத்துலேயும் வந்து அவங்கள விரட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற பூஜையும் ஜபம் பண்ணுறது, அப்புறம் வந்து ஒரு ஒரு மதத்தை வழிபாட்டு பண்ணுறது, இதெல்லாம் வந்து செம்ம காமெடியான சீனாக இருக்கும்.
தர்ஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் என்னென்ன விஷயம்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நடந்தால் நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காளி வெங்கட் வினோதினிக்கு சில நியூஸஸ்லாம் சொல்கிறாரு. அந்த நியூஸ் உண்மையாகும்போது அப்போ தான் அவங்க நம்புகிறாங்க. இவங்க வீட்டில் லைட்டு போட்டால் நடக்க அங்கே லைட் எரியறதும், இங்கே ஃபேன் ஆஃப் பண்ணால் அங்கே ஃபேன் நிற்கிறதும், இதெல்லாம் செம்ம காமெடியான சீன்ஸாக இருக்கும். இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்றது தான் படத்தோட செகண்ட் ஹாஃபில் சொல்கிறாங்க. செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக போகும். போக போக இரிட்டேட்டிங் ஆகிட்டு அவங்களுக்குள்ளேயே நிறைய சண்டைகள் வர ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த வீட்டை விற்றுட்டு போயிடலாம் அப்படின்ற முடிவில் இந்த சைடு ஹர்ஷா முடிவு பண்ணுவாங்க, அந்த சைடு வந்து காளி வெங்கட் சொல்லுவார். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து வீட்டை விற்கக்கூடாதுன்றது இருக்கும். நீ இந்த வீட்டை விற்றுடலான்றது பிளான் பண்ணுறதுக்கு நிறைய பேரை கூட்டிகிட்டு வருவார். ஸோ அந்த வீட்டை வாங்குறதுக்காக வர டிஎஸ்ஆர் நடுவில் சரான காமெடி பண்ணிடுவார். அதுக்கப்புறம் நிறைய சென்டிமெண்ட் காட்சிகள்லாம் இருக்கும். ஸோ ஃபைனலில் ஒரு சென்டிமெண்ட் ரீசனோட படத்தை முடிக்கிறாங்க. இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காளி வெங்கட், வினோதினி, ஹென்ரிக் இவங்களோட நடிப்பு. ஸோ காளி வெங்கட் ரொம்ப அட்டகாசமாக நடிச்சிருக்காரு. தர்ஷனை பார்க்கும்போது நம்மளுக்கு உதயநிதி ஸ்டாலின் சாரை பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். விஜய் டிவி தீனா அப்பப்போ வந்து காமெடி பண்ணுறாரு. ராஜேஷ் முருகேசன் இசை நம்ம பிரேமம் படத்தில் எதிர்பார்த்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் இதில் எதிர்பார்க்க முடியாது. சுமார் ரகமான சாங்ஸ் தான் எல்லாமே. ஸ்டோரியோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம என்ன ஸ்டோரின்றது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு சயின்டிஃபிக்காக இதை நம்புறதுக்கும் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஒரு செவுர் மூலிமா எப்படி கம்யூனிகேஷன் பண்ணுறது, இங்கே போய் இங்கே நடக் இதெல்லாம் நடக்குமா, ரியாலிட்டியில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமா, இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா இது ஒரு மைனஸாக தெரியும். ஒரு சயின்ஸ் மூவியை காமெடி, என்டர்டெயின்மெண்ட், சென்டிமெண்ட், லவ் எல்லாம் கலந்து ஒரு ஃபே ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியாக கொடுத்துருக்காரு டி ராஜவேலு. ஒரு ஃபேமிலியாக போயிட்டு ஒரு two and half hours enjoy பண்ணுற மாதிரி இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான மூவி பார்த்தா திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன மூவி ரிவ்யூ பண்ணுறதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இந்த ரிவ்யூ எப்படி இருந்தது, உங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன இருக்குது, அது எல்லாமே இதில் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.